Mahanadhi promo Kaveri வந்து எப்படி விஜய் வெளியெடுக்கிறதுன்னு தெரியாத கஷ்டப்படுறாங்க. ராகினி, என்ன காவேரி உன் புருஷனை வெளியெடுக்க முடியலன்னு ரொம்ப கஷ்டப்படுற போலன்றாங்க. கோவப்பட்டு ராகினி கன்னத்திலே பல்லார்னு அறையிறாங்க. கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாக இல்லை, இப்படி ஒரு தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு கன்னத்திலே அரைஞ்சிறாங்க. இங்கே பார், இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட், ஒழுங்காக எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து என் புருஷனை எப்படி வெளியே எடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீ எனக்கு அறிகுறதை சொல்லாத சரியா அப்படின்னுவாங்க. தாத்தா எப்படியாச்சும் நம்ம விஜய் வெளியே எடுக்கணும் எப்படின்னு தெரியல, அஜய்வுடைய அம்மாவை கூட்டிகிட்டு போங்க, நான் போய் பேசுகிறேன். அது வந்துமா கூட்டிகிட்டு போங்க தாத்தான்றாங்க. அதுக்கப்புறமா அஜய்வுடைய அம்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. விஜய் எந்த அளவுக்கு நல்லவன்னு உனக்கு தெரியும் இல்லை, விஜய் வெளியெடுக்க நீ வரமாட்டியா அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. காவேரி இங்கே பாருங்க, நீங்கள் எத்தனை பையன் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லை, சொல்கிறத கேளுங்க அப்படின்ட்டு ரொம்பவே காவேரி ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் தான் விஜயை வெளியே எடுக்கணும், பாவம் எந்த ஒரு தப்பும் பண்ணாத அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வெளியே விட்டுருவாங்கன்னுவாங்க. அஜய்வுடைய அம்மா என்ன சொல்ல போகிறாங்க, விஜய்க்கு உதவி செய்ய போகிறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.